ரீசெண்டா ஜனவரி 16 வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் நடந்தது. 12வது ஃப்ளோர்ல கொள்ளையர்கள் பூந்துட்டாங்க. பூந்த உடனே அதை தடுத்து நிறுத்தின saif ali khan வந்து முதுகுலை குத்தி தாக்கப்பட்டார். கைது பண்ணவங்க இல்ல சிசிடிவில மாட்டினவங்க இவங்க தான் குற்றவாளியா அப்படின்னு தான் பார்த்தோம்னா அது வந்து தீவிர விசாரிக்க விசாரிக்க தான் நிறைய உண்மைகள் வரும். ஆகாஷ் கனோஜியா, இவர் பேர் தான் ஆகாஷ் கனோஜியா. ரீசெண்டா ஜனவரி 16 வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் நடந்தது. மும்பை பண்டாரா பகுதியில ஒரு மார்னிங் 2:30 ரேஞ்சில் வந்து 12வது ஃப்ளோர்ல கொள்ளையர்கள் பூந்துட்டாங்க. பூந்த உடனே அதை தடுத்து நிறுத்தின saif ali khan வந்து முதுகுலை குத்தி தாக்கப்பட்டார். அப்புறம் பிரச்சனையாச்சு. இமிடியேட்டா அங்க வந்து ஆட்டோ டிரைவர் வந்து ரெக்கவர் பண்ணி கூட்டு போனாங்க. ஸோ இதெல்லாம் நியூஸ். அதுக்கப்புறம் வந்து அவரோட ஹாஸ்பிட்டல் போட்டோஸ் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஃபர்தரா என்ன நடக்குதுன்ற ஃபாலோஅப்ஸ்லாம் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் 12 தனிப்படையோ 13 தனிப்படையோ அமைச்சு வந்து மும்பை, கொல்கட்டா எல்லா இடத்துலையும் தேட ஆரம்பிச்சாங்க. ஸோ நிறைய பேரை வந்து சஸ்பெக்ட்ஸா அரெஸ்ட் பண்ணாங்க. சஸ்பெக்ட்ஸா அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம அதுல வர ஒரு முக்கியமான குற்றவாளி வந்து எங்க இருக்கான்னா பங்களாதேஷ்ல பாக்ஸர். அவர் தான் அந்த சிசிடிவில ரெக்கார்ட் ஆன அந்த ஃபர்ஸ்ட் ஃபுட்டேஜ்ல வந்து அந்த பிக்ல வந்த ஒரு ஆளு அப்படின்னு சொல்லி மும்பை போலீஸ் வந்து வெளியிட்டாங்க. இந்த பேரலல் டைம்ல வந்து வித்தின் ஒரு 4 to 5 டேஸ்ல வந்து சைஃப் அலிகானுக்கு வந்து ஆப்ரேஷன் நடந்தது, சர்ஜரி நடந்தது. அதுவும் முதுகு தண்டுல. அப்புறம் வந்து இன்னும் நிறைய இடத்துல வந்து சின்ன சின்ன மைனர் சர்ஜரி எல்லாம் நடந்தது. ஸோ அதுல இருந்து ரெக்கவர் ஆயிட்டாரு. இன்னும் 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து முதுகு தண்டுல இறங்கியிருந்தா அவரோட லைஃபே வந்து கொஸ்டினா மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய போச்சு. நிறைய இஷ்யூஸ் இதை சுத்தி போயிட்டே இருந்தது. பட் கைது பண்ணவங்க இல்ல சிசிடிவில மாட்டினவங்க இவங்க தான் குற்றவாளியா அப்படின்லாம் பார்த்தோம்னா அது வந்து தீவிர விசாரிக்க விசாரிக்க தான் நிறைய உண்மைகள் வரும். 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரே ஒரு நிரபராதி கூட வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதான் நம்ம அரசியல் அமைப்பு சட்டம். அதன் கீழ் அந்த கோட்பாடின் கீழ் தான் வந்து இயங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நான் சொன்ன மாதிரி ஆகாஷ் கனோஜியா இவர் வந்து ஒரு பாதிப்புக்குள்ளாயிருக்காரு இந்த பிரச்சனையில. என்னன்னா இவர் வந்து ஒன் ஆஃப் the சஸ்பெக்ட்ஸா அரெஸ்ட் பண்ணிருக்காங்க சத்தீஸ்கர்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் ஃபுட்டேஜ்ல இருக்க அந்த பிக்கு கிடைச்சதுல, அந்த குற்றவாளியோட பிக்கு, அதுல வந்து அவர் வந்து தாடி இல்லாம இருக்காரு, இவர் தாடி வச்சிருக்காரு, ஏன் என்ன ரியலைஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி அவர் வந்து கொஸ்டின் பண்ணிருக்காரு. அது ஒண்ணுதான் கொஸ்டினா அப்படின்னா அது கிடையவே கிடையாது. என்ன இங்க பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இவரோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான கட்டத்துல இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ல மாட்டி சில பேர்லாம் நம்ம இந்த அமெரிக்கா, இந்த யூகேல எல்லாம் நிறைய பேரோட இந்த ஜெயில் ஸ்டோரி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். சம்பந்தமே இல்லாம ஒருத்தவங்க வந்து யாராவது தப்பு பண்ணிருப்பாங்க, அந்த சமயத்துல வந்து இவங்க அந்த இடத்துல மாட்டியிருப்பாங்க. சில பேர்லாம் 50 வருஷம் 60 வருஷம்லாம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சு வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்தவங்களா இருக்காங்க. பட் அந்த அளவுக்கு இந்த ப்ராப்ளம் நடக்கலைனாலும் இவரோட அத்தியாவசியம், இவரோட குடும்பம், இவருக்கான அடுத்த கட்ட வாழ்க்கை எல்லாமே வந்து ஒரு இடத்துல ஸ்டாப் ஆயிருக்கு.
எஸ், முக்கியமா வந்து இவர் வந்து ஒரு 31 வயசு நார்மலான மிடில் கிளாஸ் பையன், டிரைவரா இருக்காரு. ஸோ இவர் வந்து அவரோட லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க ஃபேமிலியும் வந்து பார்த்துட்டு இருக்காரு. அவங்க பிரதரும் வந்து ரீசெண்டா இறந்துட்டு இருக்காரு. ரொம்ப நாளா மெடிக்கல் பிரச்சனையில இருந்தவர். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அரெஸ்ட் அப்படின்றது அவரோட வாழ்க்கையில முக்கியமான டைம்ல நடந்ததுன்னு சொல்றதுக்கான ரீசன் என்னன்னா, அவர் வந்து ஒரு பொண்ணு பார்க்க போயிருக்காரு. பொண்ணு பார்க்க போகும்போது இவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு, நீங்க சஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லி உடனே வந்து அரெஸ்ட் பண்ணி அவர் அங்க வந்து ராய்ப்பூர் கூட்டு போயிருக்காங்க. ராய்ப்பூர் கூட்டு போயிட்டு விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சு நிறைய பேர் வந்து சாட்சியங்கள் எல்லாத்தையும் விசாரிச்ச பிறகு நீங்க குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் பிரச்சனை. அரெஸ்ட் பண்ணது பிரச்சனை இல்லை, அவங்கள விசாரிச்சதெல்லாம் பிரச்சனை இல்லை, ரிலீஸ் பண்ணாங்கல்ல. ஸோ ரிலீஸ் பண்ணும்போது இந்த இடத்துலதான் நம்ம வந்து நிறைய மிஸ் பண்றோம். என்னன்னா அவர் வந்து குற்றவாளி இல்லைன்றது செகண்டரி திங். பட் ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் பையனை வந்து ஒரு பெரிய கேஸ், ஏன்னா சின்ன சின்ன கேஸ்லாம் வாங்குறவங்க நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம், அதெல்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமா எடுத்து போயிடுவாங்க. டிவியில ஃபேஸ் வர அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாலிவுட் ஆர்டிஸ்டோட அந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட்ல வந்து இன்வால்வ் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரோட ஊரு பேரு எல்லாம் யார் வேணாலும் பார்த்தாலும் கேட்பாங்க உங்க போட்டோ வந்துச்சுன்னு சொல்லி. அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து ரிலீஸ் பண்ண பிறகு ஏற்பட்ட வழிகள் தான் என்னன்னா, அவர் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்த டிரைவர் தொழில வந்து அவர் ஓனர் கால் பண்ணியிருக்காரு ரிலீஸ் ஆன பிறகு, இந்த மாதிரி நான் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமான்னு, தயவு செஞ்சு வந்துடாத, எந்த எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்காத அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வேலை போயிடுச்சு. அடுத்ததா கல்யாணம் பண்றதுக்காக பொண்ணு பார்த்திருக்காங்கல்ல, அந்த பொண்ணு வீட்டுல வந்து ஃபர்தரா ஏதாவது பேச்சுக்கள் பேசலாமா அப்படின்னு சொல்லும் போது அந்த இடமும் அவங்களுக்கு அப்ரப்டா கட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அந்த பிரச்சனையில நான் சம்மந்தமே இல்லை, ஸோ இருந்தாலும் என் வாழ்க்கை வந்து பயங்கரமா பாதிக்கப்படுதுன்னா யாராலையும் அக்செப்ட் பண்ண முடியாதுல்ல. அவங்க அம்மா வந்து யூஸ்வலா எல்லாருக்கும் எல்லா அம்மாக்களும் வந்து என்ன பிரச்சனை நடந்தாலும் தன் பிள்ளைய வந்து அரவணைச்சுப்பாங்களே. ஸோ நீ வீட்டுக்கு வா, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஸோ இந்த சைட்ல அம்மா அப்பா பிரதரை இழந்த ஒருத்தர், அது மட்டும் இல்லாம தன் வாழ்க்கை, தன் பெயரு, வருங்கால கல்யாண வாழ்க்கையை இழந்து வேலையை இழந்து தவிக்கிற ஒரு இளைஞன். இது வந்து அவரோட ஆஸ்பெக்ட்ல அவர் என்ன சொல்றாருன்னா, மும்பை போலீஸ் பண்ண பெரிய தப்பாலதான் இந்த பிரச்சனை எனக்கு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஆஸ்பெக்ட் சொல்றாரு. பட் இந்த இடத்துல வந்து ஒரு தரப்பு மட்டும் நம்ம பார்க்க கூடாது, இன்னொரு தரப்பு ஒண்ணு இருக்கு. என்னன்னா, இவர் வந்து ரொம்ப நல்லவரா, இந்த ஆகாஷ் கனோஜியான்றவர் நல்லவரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. இவர் மேல 2 கேசஸ் இருக்கு ப்ரீவியஸா. ஸோ பரடே அப்புறம் குர்கான் இந்த மாதிரி பகுதிகளில் வந்து அவர் கேசஸ் வாங்கியிருக்காரு. யார் யாரெல்லாம் நிறைய கேசஸ்ல இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அவங்கள சஸ்பெக்ட் பண்றது போலீஸோட இயல்பு, அது அவங்களோட கடமை. ஸோ அதை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல வந்து ஒரு தரப்பை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்க சஸ்பெக்டா தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சிருக்காங்க. பட் என்னன்னா அவங்களோட போட்டோ லீக் ஆனது ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்தது வந்து இந்த சைட்ல இவர் வந்து முறையீடு செய்யறாருல, தான் வந்து இந்த வாழ்க்கை அழிஞ்சதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி. பட் அது வந்து ஃபுல்லா அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவர் ஒரு 2 கேஸ் வாங்கியிருக்காரு அப்படின்னும் போது அவரும் நிறைய தப்புக்கள் பண்ணி திருந்தி வாழ ட்ரை பண்ணும்போது திருப்பி அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்கு. ஸோ வந்து ஒரு ஒரு தப்புக்கள் நம்மளுக்கு தெரிஞ்சே பண்ணி நம்ம அதுல இருந்து விலகியே போகணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா அது திருப்பி நம்மளை வந்து கர்மா is boomerang மாதிரி தான் இவரையும் அடிச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல போலீஸையும் குற்றம் சொல்ல முடியாது, அதே சமயம் வந்து அவரோட வாழ்க்கையும் குற்றம் சொல்ல முடியாது. இது எல்லாமே ஒரு நேரம். இதெல்லாம் தாண்டி இந்த பர்டிகுலர் விஷயம்லாம் தாண்டி saif ali khan அவர் வந்து கத்தி குத்து வாங்கினாரு, அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணப்பட்டார். இது எல்லாமே ரொம்ப short span, within short span. இது வந்து எப்பவுமே மக்களுக்கு, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கு பர்சனலா இந்த விஷயம் இன்சிடென்ட்டை வந்து ஒரு வாரம் நியூஸ் பேப்பர்ல பார்க்கும்போது படிக்கும் போதுனால ஒரு விஷயம் நடக்குது. பங்களாதேஷ்ல இருந்து ஒரு பாக்ஸர் வந்து இங்க அடிக்கிறாரு, குத்துப்படுறாரு. அதுக்கு வந்து வேற ஒரு ஊர்ல இருக்க ஒரு லேடி வந்து போன் கால்ல ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் ஏதோ ஒரு கிளம்சியா ஒரு கேஸ் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஸோ நீங்க இந்த பர்டிகுலர் விஷயம் ஆகாஷ் கனோஜியா பத்தி என்ன நினைக்கிறீங்க, மும்பை போலீஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க, அது மட்டும் இல்லாம சைஃப் அலிகானோட இந்த இன்சிடென்ட் இதை வந்து இவ்வளோ கிளம்சியா இருக்கிறத பத்தி உங்களோட ஆங்கிள் என்ன அப்படின்றத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. This Vijay Karthik signing off. Tata, bye bye, see you.